ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. ரகுராம் வீட்டில் இது மாதிரிலாம் குழப்பம் வந்துட்டுருக்குன்னு ஒருத்தருக்கு வந்து தெரியுது. நம்ம புவனேஸ்வரி தான் வந்து அவங்களுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. அவர் பேர் ராஜசேதுபதி. அவர் மாதம் வந்து காரில் வந்து இறங்குறாங்க. ரகுராம் இப்போ ஒரு நிமிஷம் இரு, இந்த ஊருக்கு நீ பெரிய ஆளாக இருக்கலாம், ஆனால் எட்டுப்பட்டி ஊருக்கும் பெரிய ஆள்னா அது யாருன்னு உனக்கே தெரியும். அவரை கூப்பிட்டுருக்கேன், அந்த தாத்தா வந்து எல்லாத்தையும் வந்து மாஸ் பண்ண போகிறாரு அப்படின்னு புவனேஸ்வரி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படியே காரில் வந்து மாசா ஒரு தாத்தா வந்து இறங்குறாங்க. இறங்கினோன்னே, என்ன ரகுராம் எப்படி இருக்க, என் இடத்துலேருந்து நீ பொறுப்பாக இந்த ஊரை வழி நடத்தி கொண்டு போகிற, எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் இங்கே என்ன விஷயம்னு தெரிஞ்சுக்கலாமா? ரகுராம் இருக்கிற ஊரில் என்ன எதுக்குயா கூப்பிட்டீங்க? ஐயா பிரச்சனையே ரகுராம் வீட்டில் தான். என்னது ரகுராம் வீட்லையா? நான் என்ன சொல்கிறதுனே தெரியல. ஒன்றை இந்த மாதிரி நிலமையில பார்ப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல. சரி, இதையெல்லாம் சேரில் உட்கார்றதுக்கு முன்னாடி தான் பேச முடியும். சேரில் உட்காந்துட்டேன்னா நான் யாருன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதை நீங்கள் சொல்லணும்னு அவசியம் இல்லையா? ரொம்ப ஜால்ரா அடிக்கிறாங்க வந்திருக்கிற தாத்தாக்கு நம்ம பசுபதியும் புவனேஸ்வரியும். சேரில் உட்காந்ததுக்கப்புறம் என்ன என் பக்கம் ரொம்ப ஜால்ரா அடிச்சிங்கன்னா நான் உங்கள் பக்கம் வந்து சாதகமாக பேசுவேனா? உங்களை பற்றி தெரியாதா? உங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை மரியாதையாக கொடுக்குறீங்க, உங்களுக்கு சாதகமாக பேசணும்னு தானே தெரியுது அப்படின்னு சொன்னோன்னே, அண்ணா கொஞ்சம் நேரம் அமைதியாக இருங்க, எங்கள் பக்கம் நியாயம் இருக்கியா, அதனால தான் உங்களை வந்து கூப்பிட்ருக்கோம் நானே. சரி என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது புவனேஸ்வரி அவங்க தரப்பு இருக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லி முடிக்கிறாங்க. ரகுராம் வீட்டில் யாருமே எதுவுமே பதில் சொல்லாமல் இருக்காங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது மாயா மாட்டுக்கும் சாதகமாக வந்து பேசுகிறாங்க. ஐயா நான் குறுக்க பேசுகிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாரும் தப்பாக நினச்சிக்கூடாது. அம்மா பேசணுமா, யாராவது ஒருத்தர் பேசினாதான் என்னால் முடிவுக்கு கொண்டு வர முடியும். நீ பொய் சொல்கிறியா உண்மை சொல்கிறியான்னு நான் பார்க்காமையே கண்டுபிடிச்சிருவேன். ஆனால் பொய் சொன்னனா நீ மாட்டிக்கிட்டனா எனக்கு செம்மையாக வந்து கோவம் வரும். அதுவும் ரெண்டு தரப்பும் ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னோடய விஷயம்லாம் எப்படிப்பட்ட முடிவுன்னு உங்களுக்கே நல்லா தெரியும்ல அப்படின்னு சொன்னோன்னே தெரியும் தெரியுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. பசுபதி வந்து பயந்துடுறாங்க. அம்மாடி நம்ம தான் வந்து போய் சொல்கிறோங்கிற விஷயத்த கண்டுபிடிச்சிட்டா என்ன பண்ணுறது, அதெல்லாம் கண்டுபிடிக்க வாய்ப்பு இல்லை, பார்த்துக்கலாம் விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி அவங்க அண்ணனும் பேசிகிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாரும் சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயத்தை வந்து எங்கள் மேலே பழி போடணும்னு பார்க்குறாங்க. நான் அதுக்கு ஆதாரம் வச்சுருக்கேன். ஆதாரம் வச்சுருக்கியா? உன்கிட்ட எந்த விதத்துலையும் ஆதாரம் இல்லைங்கிற மாதிரி தானே கேள்விப்பட்டேன் அப்படின்னு அவங்க நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் என்கிட்ட ஆதாரம் இருக்குது. சீனு வந்து கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி என்கிட்ட ஏகப்பட்ட பேப்பர்லாம் வந்து ஃபோட்டோ எடுத்து அமுச்சு வச்சாப்புல. நான் படித்து பார்த்ததுக்கப்புறமேட்டுக்கு தான் பத்மாவும் சிவராமனும் கையெழுத்து போட்டாங்க. இதுதான் அந்த பேப்பர்னு சொல்லிட்டு ஃபோனில் வந்து காட்டுறாங்க. சரிம்மான்னு சொல்லி அந்த இடத்துல படிக்க சொல்கிறாங்க நம்ம மாயாவியே. உடனே அவங்க ஃபுல்லாக வந்து படித்து காட்டிடுறாங்க. என்னப்பா அது, இவங்க சொல்கிறத பார்த்தா இது கடன் பத்திரம் மாதிரி தான் தெரியுது. அதுவும் ஆறு மாதம் கழிச்சு, அதுவும் தேதியிலேருந்து எல்லாம் தெள்ள தெளிவாக போட்டிருக்கு, நேத்தி தான் வந்து வாங்கியிருக்காங்கன்னு. நீங்கள் என்றானா என்னென்னமோ சொல்லிகிட்டு இருக்கீங்க, அதுதான் ஏன் இங்கே பிரச்சனைன்னு சிவராமன்லேருந்து எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க.
அவங்க ரெடி பண்ணது எல்லாமே போய் அந்த பேப்பரில் ஒன்றும் கையெழுத்து இல்லையே, கையெழுத்து இருக்கிற பேப்பரை தானே நீங்கள் நம்பணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிக்கும் போது, ஆமாம் கையெழுத்து இருக்கிற பேப்பர் தானே நம்ப முடியும், நீங்கள் ஏதாவது ஒரு பேப்பர் கூட ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கலாம்ல அப்படின்னு அந்த தாத்தாவும் புவனேஸ்வரிக்கு ஆதரவாக பேசுகிற மாதிரி ஸ்டார்டிங்கில் வந்து காட்டுறாங்க. ஐயா இதுதான் உண்மை, இதை நீங்கள் நம்பலைன்னா அடுத்த கட்டத்துக்கு நான் கொண்டு போகணுன்னா நீங்கள் எனக்கு கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது அப்படின்னு அந்த இடத்துல நம்ம புவனேஸ்வரியும் பசுபதியும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த வீடு எனக்கு தான் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே, இரு புவனேஸ்வரி, நான் எந்த முடிவு எடுத்தாலும் நிதானமாக தான் எடுப்பேன், இரு ஒரு நிமிஷம் யோசித்து பார்க்குறேன். நீங்கள் எனக்காக யோசிக்கலனா கூட ரெகுராமோட கௌரவம், ரெகுராம் எப்படிப்பட்டவர்னு உங்களுக்கே தெரியும். நாங்கள் உண்மையிலே கையெழுத்து போட்டிருந்தா புவனேஸ்வரி பசுபதி சொல்கிறது உண்மையாக இருந்தால் இந்த இடத்துல பஞ்சாயத்து வந்திருக்குமா? அதுவும் எங்களோட குடும்ப சொத்தை இது மாதிரிலாம் கொண்டு வந்து வைப்போமா அப்படின்னு சொன்னோன்னே, சரி நீ சொல்கிறது நியாயமாக தான் இருக்குது, இப்போ என்ன பண்ணலான்னா சரி நான் உனக்கு அவகாசம் கொடுக்குறேன், ஆனால் அடுத்த வாட்டி வரப்போ எல்லாமே கொண்டு வந்துடணும் ஐயா, அது வரைக்கும் இவங்க யாரும் அந்த வீட்டுக்குள்ளேயே வந்து போகக்கூடாதுன்னு பசுபதியும் புவனேஸ்வரியும் பேசுகிறாங்க. ஏன்பா முடிவுக்கே வரலை, அப்புறம் என்னப்பா அதுக்குள்ளே வந்து முடிவை கேட்டு நீ வந்து நிற்கிற? அதெல்லாம் முடியாது முடியாது, கொஞ்சம் அமைதியாரு, இனி அவசரப்படுறத பார்த்தா உன் மேலே எனக்கு கொஞ்சம் சந்தேகம் வர மாதிரி தெரியுதேன்னு சொல்லி அந்த ஐயா வந்து கேட்குறாங்க. அப்போனா இது எல்லா ஏற்பாடும் நீ தான் பண்ணிக்கிட்டு இருக்க, ஏதோ அவங்க உண்மையை கண்டுபிடிச்சிட்டா என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு தானே நீ இது மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு அவகாசத்தையே வந்து கொடுத்துக்கங்க, எனக்கு எந்த விதத்துலையும் பிரச்சனை இல்லைன்னு புவனேஸ்வரியும் அவங்களுக்கு சாதகமாக பேசுகிற மாதிரி ஆயிடுச்சு அந்த இடத்துல. சரி அடுத்த வாரத்தில் வந்து பார்ப்போம்னு சொல்லிட்டு அந்த ஐயா மட்டும் மாதம் வந்து போகிறாரு. அந்த இடத்துல வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ரெகுராம் ஒட்டுமொத்த குடும்பத்தோடு வந்து வீட்டுக்கு சோகமாக வந்து போகிறாங்க. இவ்வளோ நாளாக வந்து வீட்டை வந்து சரியாக யாருமே பார்த்ததில்ல, நம்ம வீடுங்கிற மாதிரி தான் எல்லோரும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க, கவனிக்கலை. ஆனால் இப்போ ஒவ்வொரு தூணாக வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இதில் ஒவ்வொரு தூணுக்கும் ஒவ்வொரு கதை இருக்குல்லம்மா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ரமணி பாட்டி வந்து எதுவுமே சொல்ல முடியாமல் நிற்கிறாங்க. நமக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலமை வரும்னு எதிரே பார்க்கலையேப்பா. இப்போ ஒரு வேளை இந்த விஷயத்தில் நம்ம தோற்று போயிட்டோம்னு வச்சுக்கிங்க, அப்புறம் என்ன நடக்கும்? என்ன பண்ணுறது? கொடுத்த வாக்குறுதிக்காக உண்மைக்காகவும் சத்தியத்துக்காகவும் ரெகுராம் இந்த வீட்டை கொடுத்ததாக இருக்கட்டும் அப்படின்னு அந்த இடத்துல ரெகுராம் மட்டும் சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னு தெரில. அதுக்கு தான் யாராவது ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுற மாதிரி இருந்தால் கேட்டுட்டு செய்யுங்க. அண்ணே என்னை மன்னிச்சிருங்கண்ணே, உங்களுக்கு தெரிய வேணான்னு நினச்சேன். சிவராமா யார் வேணான்னு என்னை ஏமாற்றிருக்கலாம், ஆனால் நீ கூட ஏமாற்றுவேன்னு நினச்சி கூட பார்க்கல. பார்வதி பத்மா சொத்தை கேட்டு நின்னப்ப எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் நின்னேன். ஆனால் நீ எவ்வளோ எனக்காக துணையாக நின்ன, என்னோட உறவுகளில் நீ ஒரு முக்கியமான அங்கமாக இருந்த, என்னை கேட்காம எதுவும் செய்ய மாட்டேன்னு. தனா கூட என்னை விட்டுட்டு போயிட்டா, ஆனால் இந்த மாதிரி விஷயத்தில் கூட நீ எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுவேன்னு நினச்சேன். நீயும் என்னை ஏமாத்திட்டல்ல அண்ணன், அப்படியெல்லாம் எதுவும் இல்லைன்னேங்கிற மாதிரி சிவராமன் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க.
இன்னும் கொஞ்சம் நாளில் இந்த ஒரு வாரம் கழித்து வீட்டை விட்டு போக போகிறோமா சரி அப்படின்னு சொல்கிறப்ப மாயா வந்து மாசா சபதம் போடுறாங்க. யாரை கேட்டு இது மாதிரிலாம் பேசுகிறீங்க? இது நம்ம வீடு, நம்ம பரம்பரை பரம்பரையாக இந்த வீட்டில் தான் இருந்தோம், இனிமேட்டு இந்த வீட்டில் தான் இருப்போம். உடனே அதான் நாங்கள் தான் கையெழுத்து போட்டுட்டோமே, அதை இல்லைன்னு சொல்ல முடியுமா? நீயும் பேப்பரில் வந்து ஆதாரத்தை காட்டின, அதுதான் நம்பலையே, எந்த பேப்பரில் கையெழுத்து இருக்கோ அதுதானே வந்து உண்மைன்னு நம்புவாங்க. இன்னமும் அந்த பேப்பரை யாரும் பார்க்கல. இன்னும் புவனேஸ்வரி அந்த பேப்பரை யார்கிட்டையும் வந்து கொடுக்கவே இல்லை. தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அப்போ நான் என்ன பண்ண போகிறேன், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே எது எதெல்லாம் மாறும், எப்படி எப்படியெல்லாம் ஆக போகுதுன்னு எனக்கே தெரியாது. ஆனால் இந்த வீட்டை விட்டு நம்ம எங்கேயும் போக மாட்டோம், இது ரெகுரா மேலே சத்தியங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிடுறாங்க நம்ம மாயா. உன் மேலே நம்பிக்கை இல்லாமலாம் இல்லைம்மா, ஆனால் நம்மலாம் என்ன செய்ய போகிறோம்னு தெரியலங்கிற மாதிரி எல்லாருமே பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க. ஜானகி வந்து கேட்குறாங்க, ஏங்க எதுவாக இருந்தாலும் மாயா பார்த்துப்பா. நிறுத்து ஜானகி, ஒன்று இந்த வீட்டில் பொண்ணுங்களால் தான் பிரச்சனையே வருது, ஒன்று தானா ஏன் பொண்ணுன்னு நினச்சேன், அவள் என்னென்ன பிரச்சனை பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிவிட்டு போயிட்டா, புருஷனை கூட்டிகிட்டு இந்த வீட்டை விட்டு போயிட்டா. ஆனால் எனக்குன்னு நிற்கிறது யாருமே இல்லாமல் நான் தனியாக தான் நிற்கிறேன். சரி போ, ஒரு வாரம் வரைக்கும் தான் இந்த வீட்டில் நம்ம இருக்க போகிறோமா, இதை நினச்சா எனக்கு வேதனையாக இருக்குன்னு ரகுராம் வந்து ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. உடனே என்னப்பா நீயே இது மாதிரி மனசு உடஞ்சி பேசுனா நாங்களாம் எங்கத்துக்குப்பா போவோங்கிற மாதிரி கேட்குறாங்க அவங்க அம்மா. வேறு என்னம்மா பண்ணுறது, இது அப்பா தாத்தா கொள்ளு தாத்தா எல்லாரும் வாழ்ந்த வீடுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நிச்சயம் இந்த ஆஸ்தியை நான் காப்பாற்றுவேன், எதுவும் ஆகாதுங்கிற மாதிரி மாயா வந்து அடுத்தது என்ன பண்ணலான்னு சொல்லி யோசிக்கிறாங்க. புவனேஸ்வரியும் பசுபதியும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எதுக்குமா நீயே சந்தர்ப்பத்தை வாங்கி கொடுத்த, அதுவும் பஞ்சாயத்தில், வேறு என்னென்ன பண்ணுறது, உன் மேலே தப்பு இருக்கா, அதனால தான் இப்படி பறக்கறியாங்கிற மாதிரி கேட்குறாப்புல. நம்ம என்ன சொல்ல முடியும்? ஆமாம் நான் சொல்ல முடியும், அதுக்கப்புறம் அவர் என்ன மாதிரி முடிவெடுப்பாருன்னு தெரியும்ல, அதுக்காக தான் அவங்களுக்கு டைம் வாங்கி கொடுத்தேன்.